Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், சிந்தனையாளர், அரசியல் கூர்நோக்கர் Vallam Basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அவர்கள் டெல்லி போயிருக்கிறாங்க நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்வதற்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த முறை சென்றதனுடைய நோக்கமே வந்து மாநிலத்துக்கான நிவாரண நிதியாக இருக்கட்டும், குறிப்பாக கல்வி நிதி. இப்ப கூட மத்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுடைய ஸ்கீம்ல கையெழுத்து இடாதனால தரமாட்டோம்னு இப்ப கூட நீதிமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. பொது மேடையில் நீதிமன்றத்துல மத்திய அரசு பதிவு செய்த வாதம் வந்து, ஆமா நீங்க நாங்க சொல்ற ஒப்பந்தத்துல மத்திய மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இதுல நீங்க ஸ்கீம்ல ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு பணம் தர மாட்டோம். இது போன்ற நெருக்கடி இருக்கின்ற நேரத்தில் நிதி ஆயோக் கூட்டத்துல போய் முதலமைச்சர் மோடியை பார்த்து பேச போயிருக்காரு அப்படிங்கிறது செய்தி. ஆனா எதிர்கட்சிகள் என்ன விமர்சனம் வைக்கிறாங்க? அட நீங்க வேற, அவங்க ரெய்டு வந்ததுனால போயிருக்கிறாங்க, மோடியோட ரொம்ப நல்ல உறவு வைத்துக் கொள்வதற்காக போயிருக்காங்க, மோடியோட விருந்து சாப்பிட்றதுக்காக போயிருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை இரவு வந்தால் விடிவதற்குள்ளாக டெல்லி சென்று மண்டியிடுவதற்கு முதலமைச்சர் ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி அல்ல. அவர் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பணங்காட்டு நரி, அது சலசலப்புகளுக்கு அஞ்சாது என்று. அப்படி சலசலப்புகளுக்கு அஞ்சாத அந்த தலைவரா இத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் என்கிற கேள்வி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மக்களிடத்திலே நீங்கள் கேட்டாலும் அதற்கு விடை சொல்வார்கள். ஒரே ஒரு செய்திதான், இந்த நிதி ஆயோக் கூட்டத்தின் மூலமாக மோடியை சந்திக்க வேண்டும் என்கிற எந்த அவசியமும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இல்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சந்திக்க போகிறேன் என்று சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டாலே அவர் நேரம் கேட்காமலே கொடுப்பதற்கு தயாராக இருப்பார் மோடி. காரணம் என்ன தெரியுமா? எப்படியாவது திமுகவோடு ஒரு இணக்கமான போக்கை கையில் எடுத்து அதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரத்தை பெற முடியாதா என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி காத்திருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கு வேறு வாய்ப்பே இல்லை என்கிற போது திமுக அதிமுக ரெண்டு தலைமை தான் இங்க பேஸ். இந்த ரெண்டு தலைமையை மையப்படுத்தி தான் தமிழ்நாட்டு அரசியலில் நகர்த்த முடியும். அந்த நிலைப்பாட்டில் தான் திமுக ஒரு கட்டத்திலும் தயார் இல்லை. வேற என்ன பண்றது? அண்ணா திமுக வாய்ப்பு கொடுப்பதற்கு தயாராக இல்லைன்னாலும் நம்ம வாய்ப்பை உருவாக்க முடியும். அந்த நிலைப்பாட்டோடு தான் போறாங்க அண்ணா திமுக கூட்டணிக்கு. ஏன்னா அண்ணா திமுகவோடு போவது எந்த வகையிலும் பயன் தராது. இப்ப வின்னிங் ரேஸ்ல திமுக தான் இருக்குன்னு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் போவாதா பாஜகவுக்கு? நிச்சயமாக போகும், பாஜகவுக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் மீறி அதிமுகவோடு ஒரு இணக்கத்தை காட்டுவது என்பது வேறு வழி இல்லாமல் போய் நிற்பதுதான். அப்போ முதலமைச்சரினுடைய வருகையை, முதலமைச்சரினுடைய சமிக்ஞையை பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அப்படி ஒரு நிலை இருக்கிற போது முதலமைச்சர் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்தை பயன்படுத்தி போய் மோடியை பார்க்கணும்? தனிப்பட்ட முறையில சந்திக்கிறதுக்கு அவருக்கு என்ன முடியாதா? சந்தித்து விட்டு வந்தால் என்ன பெரிய விமர்சனத்தை எதிர்கொண்டு விட போகிறாரா? ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது தானே. அந்த அடிப்படையில் அவர் சந்திக்கலாம். அதனால அவர் அதற்காக போய் சந்திக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
வெளிப்படைத்தன்மையோடு முதலமைச்சர் தன்னுடைய பயணத்தை வடிவமைத்திருக்கிறார். போன முறை நிதி ஆயோக் கூட்டத்தை அவர் புறக்கணிச்சதனுடைய நோக்கத்தை அவரே அண்ணா அறிவாலயத்தினுடைய வாசலில் வந்து நின்று சொன்னார். ஏன் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம்னு. அப்ப எதிர்கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலில் சொன்னது என்ன? அது எப்படி நிதி ஆயோக் கூட்டத்துல நேரடியாக முறையிட்டல்லவா இந்த நிதியை பெற்று வந்திருக்க வேண்டும், நேரடியாக அல்லவா தமிழ்நாட்டினுடைய குரலை உயர்த்தி இருக்க வேண்டும், புறக்கணித்ததன் மூலமாக நம்முடைய குரல் எடுபடாமலே போயிடுச்சுன்னாங்க. இப்போ குரல் எடுபட வேண்டும் என்பதற்காகத்தானே டெல்லி போயிருக்காரு. ஏன் புறக்கணிச்சவர் இப்ப டெல்லிக்கு போயிருக்காருன்னாங்க. இங்க பிரச்சனை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போவதும் புறக்கணிப்பதும் அல்ல. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாலும் போகவில்லை என்று சொன்னாலும் அங்கே பேசு பொருளாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார், அங்கே பேசு பொருளாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. இந்த பேசு பொருளாகவே இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. என்னடா நிதி ஆயோக் கூட்டத்தை கூட்டுறோம், பிரதமருடைய பேர் தானே வெளிப்படணும், பிரதமர் என்ன பேச போறாருங்கிறது தானே எதிர்பார்ப்பா இருக்கணும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன சொல்ல போகிறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாகுதே, தமிழ்நாட்டினுடைய கருத்து என்ன என்பது ஊடகங்கள்ல பேசு பொருளாகுதே, இதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய எரிச்சலை உருவாக்குகிறது. அதனால்தான் முதலமைச்சரினுடைய இந்த பயணத்தை உள்நோக்கம் கற்பிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்கு தங்களுடைய பக்கவாத்தியங்களை சரியாக பயன்படுத்துகிறார். நான் அதிமுக எதிர்ப்பு அரசியல் செய்து சார், அதிமுகவுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. திமுகவை எதிர்ப்பது ஒன்றுதான் அதிமுகவினுடைய கொள்கை கோட்பாடு. அந்த கட்சிக்கு வேற கொள்கை கோட்பாடு என்று எம்ஜிஆர் எதையும் வகுக்கல. நான் இதை குற்றச்சாட்டாகலாம் சொல்லல. முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பை முன்னிலைப்படுத்தி களம் கண்டிருக்கிற இயக்கம், அதன் மூலமாக வெற்றி வாகை சூடிய இயக்கம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல நீங்க வேறு வேறு இயக்கங்களை எடுத்துக்கங்க, பேர் சொல்ல முடியாத இயக்கங்கள்லாம் பல இயக்கங்கள் இருக்காங்க. அவங்களும் இதே கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னா அப்ப இந்த அஜெண்டா நாக்பூரினுடைய அஜெண்டா தானே. கூட்டணியில இருக்கிற அதிமுக வெளிப்படுத்துவது தவறு இல்லை, திமுக எதிர்ப்பை பிரதானமாக கொண்டிருக்கிற அதிமுக வெளிப்படுத்துவது தவறு இல்லை. மாநில நலன் சார்ந்து இயங்கக்கூடிய இயக்கங்களும் இதே கருத்தை வெளிப்படுத்துதுன்னு சொன்னா அது உண்மையிலேயே மாநில நலன் சார்ந்து இயங்குகிற இயக்கங்கள் தானா, இல்ல நாக்பூர் அஜெண்டாவுக்கு தங்களுடைய பணியை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பணியாட்களாக, பணியாட்களினுடைய பணியாட்களாக அவர்கள் இருக்கிறார்களாங்கிற கேள்வியை இன்றைக்கு நாம எல்லார் மத்தியிலும் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஒண்ணு. இன்னொன்று, முதலமைச்சர் இந்த பயணத்துக்காக போகிறார் என்று சொன்னா இதற்கு முன்பாக முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, ஒன்றிய அரசு நீதிமன்றத்திலேயே சொன்னதுன்னு. ஒன்றிய அரசினுடைய இந்த கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கினது தமிழ்நாடு அரசு, அது ரொம்ப முக்கியம். ஒன்றிய அரசு சொன்னது முக்கியம் இல்ல, அதை நீதிமன்றத்துல பதிவு செய்ய வச்சாங்கல்ல, அப்ப அந்த வழக்கை தொடுத்ததன் மூலமாகத்தானே அது நடந்தது, அப்பதானே அது ஆவணங்களாச்சு.
ஆமா,
நாளைக்கு நீங்க வந்து வரலாற்றுல நீதிமன்றத்தில் எதை வைத்தீர்களோ அதை பின்வாங்க முடியாது, இல்லை என்று சொல்ல முடியாது. வழக்கு வாதி பிரதிவாதிகளுக்கிடையே நடக்கிற போது அந்த ஆவணங்களை இந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன, என்ன மாதிரியா அந்த வழக்கினுடைய போக்கு இருக்குங்கிறது ரெண்டு தரப்புக்கும் கொடுப்பாங்கல்ல, அது நாளைக்கு டாக்குமெண்ட் ஆச்சு பாருங்க. ஒன்றிய அரசை பேச வச்சு டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு, நீ இது மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ நாளைக்கு இதை மேற்கோள் காட்டி பல நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். Not only Tamil Nadu, Tamil Nadu மட்டுமல்ல, வேறு எந்த மாநிலமாக இருந்தாலும் இப்படி ஒரு அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருக்காங்கிற கேள்வி எழுப்புவதற்கு இந்த நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட். ஏன்னா தர்மேந்திர பிரதான் சொன்ன கருத்தை நீங்க என்னதான் அமைச்சரினுடைய கருத்து என்று எடுத்துக்கொண்டாலும், பாஜகவினர் பேசிய கருத்துன்னு நீங்க எடுத்துக்கொண்டாலும், அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு நாளைக்கு சொல்லிட முடியும். அக்கா தமிழிசை நிறைய நேரங்கள்ல அது மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு இது பாஜகவினுடைய கருத்து அல்ல, அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனா இப்ப நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறது ஒன்றிய அரசினுடைய கருத்து. புரியுதா உங்களுக்கு? தர்மேந்திர பிரதான் வெளியில சொன்னதை ஒரு ஸ்கெட்ச் போட்டு லாக் பண்ணிருக்காரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீ வெளியில சொன்னல, இது டாக்குமெண்ட் இல்லாம போயிடுச்சு, வா நீதிமன்றத்துல வந்து சொல்லு, தெம்பு திராணி இருந்தா சொல்லுன்னு ஒரு ஸ்கெட்சை போட்டார்ல, அதுல வந்து லாவகமா ஒன்றிய அரசு மாட்டிக்கிச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நேரடியாகவே வந்து நீதிமன்றத்தில் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இவ்வளவு பெரிய வேலையை செய்திருக்கிறார் முதலமைச்சர் என்பது ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? மோடிக்கு தெரியாதா? இதையெல்லாம் தாண்டி தானே இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு அவர் போறாரு. இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கணும்னு சொல்லி போறாரு. நீங்க ஒரு முதலமைச்சரினுடைய குரல் எப்படி வெளிப்பட வேண்டும் என்பதற்கு ஆலோசனைகள் சொல்லலாம், தப்பு கிடையாது. எதிர்கட்சிக்கு அந்த முழு உரிமை இருக்கு. ஏன்னா ஆப்போசிஷன் பார்ட்டி என்பது ஒரு ஷேடோ கவர்மெண்ட் தான், நிழல் அரசு தான். அதுதான் அண்ணா சொன்னார். அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துகிறார்கள். அண்ணா சொன்னது உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது வேற. ஆனா அண்ணா சொன்ன கருத்து என்பது அதுதானே. அப்போ அந்த அரசை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற எதிர்கட்சிகளுக்கு அதை வழிநடத்துகிற முழு உரிமையும் இருக்கு. ஆனா முதலமைச்சருக்கு இதுல டிசிஷன் எடுக்கிற எல்லா அதிகாரமும் இருக்கு. போக வேண்டும் என்று சொன்னாலும் முதலமைச்சர் முடிவெடுக்கலாம், புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னாலும் முதலமைச்சர் முடிவெடுக்கலாம். அதற்கான காரணத்தை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டு இல்ல முடிவெடுக்கிறாரு. இந்த நாட்டு மக்களுக்கு எல்லா செய்தியையும் சொல்லிவிட்டு இதற்காகத்தான் நான் இந்த முடிவை மேற்கொள்கிறேன் என்பதை சொல்லாமல் அவர் செய்திருந்தால் நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் மக்களிடத்திலே சென்று சேர்ந்திருக்கும். ஆனா இந்த குற்றச்சாட்டுகள் எதையுமே மக்கள் ரசிக்கலையே, மக்களிடத்துல போய் சேரலையே. அப்ப நிதி ஆயோக் கூட்டத்தில் ஒரு கவனத்தை பெறுகிற முதல்வராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்படுகிறார் என்பதைத்தான் இரண்டு நாட்களாக செய்தி. வட இந்திய ஊடகங்கள்ல தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய டெல்லி பயணம் தான் சார் பிரதான செய்தி. எல்லா ஊடகங்களிலும் முதலமைச்சர் டெல்லி பயணத்தை மேற்கொண்டிருக்கார். ஏன் இந்த முதலமைச்சர் மட்டும் தான் போயிருக்கிறாரா? மற்ற மாநில முதலமைச்சர்கள் போகலையா? மற்ற மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் பங்கேற்கலையா? ஆனா ஏன் அதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கவனம் பெறுகிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நகர்வை இந்தியா முழுமைக்கும் இருக்கிற முதல்வர்கள் உற்று நோக்குகிறார்கள். இவர் என்ன செய்ய போறாரு, என்ன போய் பேச போறாரு, நிதி விவகாரத்துல என்ன சொல்ல போறாரு, இவருடைய கருத்துக்கு ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்ல போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இப்போது நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை மட்டுப்படுத்துவதற்கு அவருக்கு கிடைத்திருக்கிற அந்த வெளிச்சத்தில் இருள் பாய்ச்சுகிற வேலையைத்தான் இப்போது இவர்கள் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
வட இந்திய ஊடகங்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னா அவங்க ஸ்டைல்ல பாத்தீங்களா, மோடியை பார்க்க ஸ்டாலின் வந்துட்டாரு, இருபத்தி நான்கு மணி நேரமும் பாஜக எதிர்ப்பு, ஒன்றிய அரசு எதிர்ப்பு, modi எதிர்ப்பு பேசி கொண்டிருந்த ஸ்டாலின் மோடியை பார்க்க வந்துட்டாரே, மோடியோட சாப்பிட போகிறாரா, மோடியோடு விருந்து சாப்பிடுவாரா, மோடியுடன் கை குலுக்குகிறாரே, இந்த மாதிரி அந்த செய்தியை அதையும் அவர்களுக்கு சார்பா பரப்பதான வாய்ப்பு இருக்கு. அவங்க இப்ப மோடிக்கு நேருக்கு நேர் இவர் பாக்குறாருங்கிறத விட அவங்க பாத்தீங்களா மோடியை பார்க்க வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே அவங்க பார்ப்பாங்க.
இல்ல, ஊடகங்கள்ல எப்படி செய்தி வெளியிடுவாங்கன்னு என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் வட இந்திய ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியிடுவாங்கன்னு நீண்ட காலமாக ஊடக பணியில் இருக்கிற உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒண்ணும் இல்ல சார், ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். ஒரு விமான நிலைய பயணம் வந்து இறங்குறார் அண்ணன் திருமா. அங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அண்ணன் எல் முருகனும் நயினார் நாகேந்திரனும் நிக்கிறாங்க நிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா
உடனே என்ன பண்றாரு, கை குலுக்கி வாழ்த்துக்கள், நல்லா இருக்கீங்களான்னு அண்ணன் நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்டுட்டு வாகனத்துல திரும்பி தன்னுடைய உதவியாளர்கிட்ட ரெண்டு பட்டாடையை கொண்டு வர சொல்றாரு. ரெண்டு பட்டாடையில ஒரு பட்டாடைய அண்ணன் எல் முருகனுக்கும் இன்னொரு பட்டாடையை நயினார் நாகேந்திரனுக்கும் போத்துறாரு. இது ஒரு அரசியல் நாகரிகத்தின் வெளிப்பாடு. ஒரு ஒருவர் ஒருவர் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், இன்னொருவர் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒன்றிய அமைச்சர்.
ஆமா ஆமா இதுல
இருவரையும் சந்திக்கிற ஒரு தலைவர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். நேற்றைக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு பாக்குறேன். பாஜக கூட்டணிக்கு தூது விடுகிறாரா thirumavalavan, விமான நிலையத்தில் நடந்த பேச்சுவார்த்தை. இப்படி ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு வந்திருக்கு.
<laughs>
திருமா, அதாவது பாஜகவினுடைய பரம வைரி தமிழ்நாட்டில் யார் என்று கேட்டால் விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் முதல் இடம். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டினுடைய மேடையில, தமிழ்நாட்டு மேடைன்னு கூட வேண்டாம் சார், இந்தியாவினுடைய மேடையில் முழக்கமிட்டு பாஜக இருக்கிற இடத்தில் நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம்னு சொன்னது மட்டுமல்ல, திருவாரூர்ல அண்ணன் திருமா பேசுனது எனக்கு இன்னைக்கு நினைவுல இருக்கு. பாஜகவுக்கு போயிட்டு வந்தவன் என் கட்சிக்கு வராதேன்னு சொன்னார். பாஜகவுக்கு போனவன் என் கட்சிக்கு வராத, நீ அங்க போனா அழுக்கு படிஞ்சவனா ஆயிடுற.
இப்படி எந்த கட்சியும் சொன்னதில்ல, எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் இப்படி சொன்னதில்ல.
இது வரைக்கும் எந்த கட்சியும் சொல்லல, இது வரைக்கும் எந்த கட்சியும் சொல்லல. அங்க போனா நீ அழுக்கு படிஞ்சவனா மாறிடுற, அழுக்கு படிந்த ஒருவனை என்னுடைய கட்சியில் சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண, நீ வராதன்னார், இந்த கட்சிக்கு வரவே வராத அப்படின்னு சொன்னார். இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிற தலைவர் வந்து பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நியூஸ் போட்டா அந்த ஊடகத்தினுடைய அறம் எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத நாம வந்து மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். ஒண்ணு. இன்னொன்னு, வட இந்திய ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய செய்திகள் சென்சேஷனல் நியூஸா மாறுது இல்ல, அதை எப்போதும் வட இந்திய ஊடகங்கள் விரும்புறதே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம அதை செய்தியாகத்தான் பாக்குறோம். நாம இப்ப வட இந்தியாவினுடைய செய்தி அதை தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல ஒளிபரப்பும் போது நம்மளுடைய பார்வை அது வெறும் செய்தியாக மட்டுமே தான் இருக்கிறது. ஓ அப்படியா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காங்க. ஆனா வட இந்திய ஊடகங்கள்ல அது எப்படி ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது என்ன ஆல் இந்தியா நியூஸ்ல சவுத் இந்தியா பத்தின செய்தி மட்டும் வருது, சவுத் இந்தியா பத்தின செய்தி முக்கியத்துவம் பெறுது, இது எப்படி முக்கியத்துவம் பெறலாம் அப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, செய்தி ஊடகங்கள் கூட முக்கியத்துவம் நார்த் இந்தியாவுக்கு தான் கிடைக்கணும், சவுத் இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இது வேற மாநில முதலமைச்சர்களாக இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா பினராயி விஜயன் என்னதான் ஆளுநர் விவகாரத்துல முரண்பட்டிருந்தாலுமே கூட செய்திகள் சென்சேஷனலா வர்றதில்ல. மிகப்பெரிய அளவுல ஒரு யுத்தம் தொடுக்கிற முகமாக பினராயி விஜயனுடைய முகம் இல்லை. அதே மாதிரிதான் நீங்க வந்து கர்நாடகாவினுடைய முதலமைச்சருக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தா கூட, துணை முதலமைச்சருக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தா கூட, டி கே சிவகுமார் எதையாவது ஒன்றிய அரசை நேரடியா ஃபைட் பண்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரான்னு நீங்க கவனிச்சு பாருங்களேன். நான் காங்கிரஸை குறை சொல்லல சார். நீங்க யுத்தம் தொடுப்பதாக இருந்தால் வலிமையாக தொடுக்கணும். இல்லைன்னா சும்மா வந்து பேருக்காக எதிர்கட்சிகள் என்கிற நிலையிலிருந்து யுத்தம் தொடுக்க கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். அப்ப வலிமையான குரல் எங்கிருந்து ஒலிக்கப்படுகிறதுன்னு கேட்டா தமிழ்நாட்டிலிருந்து தான் ஒலிக்கப்படுது. ஒண்ணு வேணாம், தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு? நீங்க வந்து எங்களுடைய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு நாங்க நிதி கொடுப்போம், இல்லைன்னா நிதி தர மாட்டோம்னு சொன்னாரு. முதலமைச்சர் என்ன சொன்னார் அதற்கு பதில்? நீ அப்படி சொன்னா நான் வரிகொடா இயக்கம் நடத்துவேன்னு சொன்னார். நீ ஜிஎஸ்டி என்கிட்ட இருந்து வாங்கிக்கிற, என்கிட்ட இருந்து நீ வந்து வசூலிக்க வேண்டிய எல்லா நிதி வருவாயையும் நீ வசூலிச்சு பெற்றுக்கிற, அதையெல்லாம் செஞ்சுட்டு நீ வந்து இந்த மாதிரி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டுதான் எனக்கு காசு கொடுப்ப அப்படின்னு சொன்னா உன் நிதி வேணாங்கிற கட்டம் அடுத்து, உனக்கு நான் நிதி தர மாட்டேன்றது முதல்ல அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் இப்படி ஒரு குரலை உயர்த்தியதே கிடையாது. இது செய்தியாகுது. இப்போ வட இந்திய ஊடகங்கள்ல இது பாக்குறாங்க, என்னடா mk stalin அப்படிங்கிற செய்தி ஹைலைட் ஆகுது, இது வந்து செய்தி ஊடகங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை தருதுன்ற அந்த பார்வை அவர்கள் இருக்கிறதுனால இதை உடைக்கிறதுக்கு பெரும் முயற்சியை எப்போதுமே வட இந்திய ஊடகங்கள் செய்து கொண்டே இருக்கும். அதனால்தான் இந்த செய்திகள் எல்லாம் இப்படி வெளியிடுகிறது. இன்னும் பாருங்களேன், இன்னைக்கு சாயந்தரம் நிதி ஆயோக் கூட்டம் முடிஞ்சதற்கு பிறகு முதலமைச்சர் பேசிய செய்திகளை அவர்கள் சொல்லவே மாட்டார்கள். முதலமைச்சர் என்ன செஞ்சாருன்றதை சொல்ல மாட்டாங்க. முதலமைச்சர் சண்டை போட்டாரு, ஒரு இரக்கமான போக்கை கையில எடுக்கல, ஒன்றிய அரசோடு வழக்கமாக திமுகவுக்கு இருக்கிற ஒரு மல்யுத்தம் தான் இன்றைக்கும் தொடர்ந்தது. இதன் மூலமாக மோடியினுடைய எந்த விதமான ஆதரவு பார்வையும் தமிழ்நாடு பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பில்லை. என்ன யாசகம் கேட்கவா போயிருக்கிறாரு, பிச்சை கேட்கவா போயிருக்கிறாரு?
உரிமை கேட்க தானே போயிருக்காங்க, நம்ம உரிமையை கேட்க தானே போயிருக்காங்க.
அண்ணா, உரிமையை கேட்பதற்காக போயிருக்கிறோம். நாம கொடுத்திருக்கிற நிதியினுடைய பங்களிப்பு என்ன நீ கணக்கிடு. அந்த பங்களிப்பில் எங்களுக்கு சேர வேண்டிய வரி வருவாய் எவ்வளவு, எங்களுக்கு தர வேண்டிய தொகுப்பு எவ்வளவு. நீங்க பேரிடர் காலங்களுக்காக பயன்படுத்துவதற்காகவே ஸ்டேட் ஃபண்டு சென்ட்ரல் ஃபண்டுன்னு நீங்க வச்சிருக்கீங்க. அப்ப ஸ்டேட் ஃபண்ட்ல இருந்து நீங்க ரிலீஸ் பண்ணிடுறீங்க. அப்ப நாங்க கொடுக்குற வருவாயின் மூலமாக தானே சென்ட்ரல் ஃபண்டுக்கு கஜானாவை நிரப்புறீங்க. நீங்க அந்த அக்கௌண்ட்டை ஃபில் பண்றது எதன் மூலமாக நீங்க ஃபில் பண்றீங்க? அப்ப அதுல இருந்து எங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன்னு நிர்மலா சீதாராமன் அம்மையார் நாங்க யாருக்குமே கொடுக்கலன்னு சொல்லுது. இந்த அம்மா தான் பத்து மாசத்துக்கு முன்னாடி குஜராத்ல பெருமழை வெள்ளம் வந்தப்ப ஃபண்டு ரிலீஸ் பண்ணது. அப்ப அதை ஆதாரத்தோடு எடுத்து தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் வெளியிடுறாரு. தங்கம் தென்னரசு பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இங்க மட்டும் ஏன் அந்த மனநிலையை அவங்க வந்து மாத்திக்கிறாங்க, இங்க மட்டும் ஏன் தமிழ்நாடு என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மை வந்து விடுகிறதுங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாருல. இதையெல்லாம் சேர்த்து தான் நிதி ஆயோக்குள்ள போய் யுத்தம் தொடுப்பதற்காக போயிருக்கிறார் முதலமைச்சர். அவர் போனதே ஃபைட் பண்றதுக்கு தான். இவங்க சொல்றாங்கல்ல, அவர் வந்து ஒரு சமரச முயற்சிக்காக போயிருக்கிறார். ஆனா வட இந்திய ஊடகங்கள் இதை வேறு விதமாக செய்தியாக்குவதற்குத்தான் பெரும் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. அப்படித்தான் தொடர்ந்து செய்தியாக்கி இருக்கிறார்கள்.
அதனால அந்த செய்தியை அவர்கள் அப்ப பார்ப்பாங்க. இப்ப இங்க seeman கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த இந்திய ராணுவத்தை ஆதரித்து பேரணி நடத்தினது, இப்ப கரெக்டா ரைடு வந்தோன்னு போய் சந்திப்பதெல்லாம் பாஜகவுடன் இருக்கிற தொடர்பை அம்பலப்படுத்துது அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதோடு சேர்த்து இதை லிங்க் பண்றாரு அவர்.
அதாவது பாஜகவோடு உறவு அது அம்பலப்படுகிறதுன்னு சொன்னா இன்னைக்கு பங்கேற்கிற அத்தனை மாநில பிரதிநிதிகளுக்கும் அது பொருந்தும் அப்படின்றதுதான். இது வந்து ஒரு அரசியல் அரைவேக்காட்டுத்தனமான கருத்துன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். முதல்ல பாஜகவோடு இணக்கம் காட்ட வேண்டிய எந்த அவசியமும் திமுகவுக்கு இல்லை. நீங்க திமுகவுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற ஒட்டுமொத்த ஆதரவில் சரி பாதி, நீங்க நூறு விழுக்காடு ஆதரவு திமுகவுக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஐம்பது விழுக்காடு ஆதரவு பாஜக எதிர்ப்பை திமுக வலிமையாக பதிவு செய்வதன் மூலமாக கிடைத்த ஆதரவு. அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க நான் சின்ன சின்ன இயக்கங்கள் பாஜகவுடைய எதிர்ப்பை பதிவு செய்தல, அதையெல்லாம் அறுவடை செய்கிற இயக்கமாக யார் இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா திமுக மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல வலிமையான கட்சி இன்றைக்கு பாஜகவை எதிர்க்கிற கட்சி யாருன்னு கேட்டா திமுக தான். அந்த கட்சிக்குத்தான் தொண்டர்களினுடைய பலம், அந்த கட்சிக்குத்தான் வாக்காளர்களுடைய வாக்குகளை பெறக்கூடிய வலிமை, இதெல்லாமே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல அந்த கட்சிக்கு இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. அப்ப திமுக வந்து எந்த எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்து தன்னுடைய வாக்கு வங்கியை ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காங்களோ, வலிமைப்படுத்தி இருக்கிறாங்களோ, அதை வீக் பண்ணிக்கிறதுக்கு முதல்ல தயாராவாங்களா? இதன் மூலமாக அது வீக் ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்சா தேர்தலுக்கு மிகச்சரியாக பதினோரு மாதங்கள் கூட இன்னும் முழுமையாக இல்லைங்கிற நிலையில இந்த ஒரு முயற்சிக்கு தயாராவாங்களா முதல்ல திமுக? திமுக என்ன எந்த விதமான கணக்கும் தெரியாத அரசியல் கட்சியா? இப்ப seeman சொல்றாரு, seeman மாதிரி நிற்கக்கூடிய அத்தனை வேட்பாளர்களையும் தோல்வி அடைய செய்து வைப்பு தொகை கட்டுத்தொகை இழந்து போகிற அளவுக்கு அரசியல் களத்தில் இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா? அந்த கட்சி எத்தனை முறை அதிகாரத்துக்கு வந்திருக்கு? அந்த கட்சிக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும்ல. ஏன் சார் இப்ப என்ன சார் அவசியம் வந்துருச்சு? எந்த அவசியமும் இல்லை. இந்திய துணை கண்டத்திலேயே அவர் ஒரு முன்மாதிரி முதலமைச்சராக இருக்கிறார்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் வலிமையாக பாஜக எதிர்ப்பை பதிவு செய்ததுதான். அந்த பொலிட்டிக்கல் மைலேஜை பாஜக எதிர்ப்பை வைத்து மையமாக அவர் சேர்த்திருக்கிறார். அதற்கடுத்து அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய நலத்திட்டங்கள், அவர் செயல்படுகிற முதலமைச்சர் என்கிற அந்த முறை, இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய வலிமையை சேர்த்து கொடுத்திருக்கு. ஆனா பிரதானமா பாஜக எதிர்ப்பு தான். ஏன்னா பாஜக செய்கிற அட்டூழியங்கள் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டுக்கு அப்படியே கொண்டு வந்து சேர்த்து விடாமல் அதை மட்டுப்படுத்த வேண்டிய இடத்தில் மட்டுப்படுத்தி, அடித்து நொறுக்க வேண்டிய இடத்தில் அடித்து நொறுக்கி, தமிழ்நாட்டுக்கு அந்த வடக்கிலிருந்து வருகிற வாடை காற்றினுடைய அந்த வாசம் கூட தெரியாமல் பார்த்துக் கொள்கிற காப்பு அரணாக முதலமைச்சர் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மக்களிடத்துல இருக்குல்ல, அதுதான் அவருடைய அரசியல் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்வதற்கான காரணம். இதை போய் டேமேஜ் பண்ணிக்கிறதுக்கு திமுக தயாராகும். முதல்ல ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன், நீங்க எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, அரசியல் ஆய்வு இதெல்லாம் செய்யவே தேவையில்லை. ஒரு சாதாரண பொதுமக்கள் மனநிலையில இருந்தாலே இந்த பாஜக எதிர்ப்பை மட்டும்தானே திமுக வலிமையாக பதிவு செய்து கொண்டு தன்னை நிலைநிறுத்திடுச்சு. அதை ஏன் அவங்க வீக் பண்ணிக்க போறாங்க, அதை ஏன் அவங்க இழக்க போறாங்க அப்படின்னு யோசிச்சிங்கனாலே இது உண்மையா பொய்யான்ற விடை கிடைச்சி போயிடும். ஆனா seeman போன்றவர்களுக்கெல்லாம் இதை தெரிஞ்சேதான் திட்டமிட்டு பரப்புறாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் தன்னுடைய கருத்தில் எந்த விதமான நம்பகத்தன்மையும் இல்லைன்னு, அது மக்களிடத்துல போய் சேராதுன்னு தெரியும். ஆனா அன்னைக்கு செய்தி ஆகுது இல்ல. இப்ப அவரு வந்து முதலமைச்சரை வாழ்த்திட்டா அது செய்தி ஆயிடாது. அப்ப முதலமைச்சரை எதிர்த்து முதலமைச்சரை கண்டிச்சு ஒரு சின்ன அறிக்கை கொடுத்துட்டா அது ஒரு சின்ன செய்தி ஆயிடுதுல. இன்னைக்கு ஒரு நாள் செய்தியில் வாழ்வதற்காக அந்த ஈசல் தன்னுடைய ஒரு நாள் வாழ்வுக்காக சிறகடித்து பறப்பதை போல இன்றைக்கு ஒரு நாள் ஊடகங்களில் தான் செய்தியாக வாழ்வதற்கு இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா அவர் நிதியை டெல்லி செல்வது என்பது உரிமை கேட்பதற்கு, modi தருகிறாரோ இல்லையோ அதை பதிவு செய்வதற்கு, அல்லது modi தரவில்லை என்பதையும் பதிவு செய்வதற்கு. நீங்க அழகா சொன்னீங்க, அவங்க தனிப்பட்ட கருத்துக்கள் என்று சொல்லி தப்பித்துக் கொள்ளாமல் கோர்ட்ல பதிவாயிருச்சு. அரசியல் மேடை பொது மேடையில பதிவு செய்வதில்லை, கோர்ட்டுல ஒரு பாஜகவின் கருத்து இதுதான், நீட்டு குறித்து கருத்து இதுதான், மும்மொழி குறித்து கருத்து இதுதான், பணம் ஆமா தரமாட்டோம், தமிழ்நாட்டுக்கு தரமாட்டோம், காரணம் இதுதான், இது எல்லாத்தையும் அவங்க பதிவு செஞ்சுட்டாங்க. திமுக பதிவு செய்ய வச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரியான வேலைகளில் இன்று திமுக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இதை அணுக வேண்டும். இதை எப்படி வட இந்திய ஊடகங்கள் பார்க்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்து உங்க கருத்தை ரொம்ப விரிவாக பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.